நாளை மாதத்தின் முதல் நாள், அதாவது மார்ச் மாதம் முதல் நாள் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையோடு இந்த மாதம் துவங்குது. அதோடு சேர்ந்து சந்திர தரிசனம் செய்யும் அற்புதமான நாள். இந்த நாளில் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து நம்ம குளிக்கும் பொழுது ஒரே நாளில் கோடி ரூபாய்க்கான செல்வம் தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாளை தான் மூன்றாம் பிறை தரிசன நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் பிறைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னும், இந்த பிறையை தான் எம்பெருமான் சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடி இருக்கிறார் அப்படின்னும், அதே போல் அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது கிடையாது. ஆனால் மூன்றாம் நாளான மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை துவிதியை திதியில் தெரியும் நிலவு அப்படிங்கிறது ரொம்பவே அழகாகவும் ரொம்பவே பிரகாசமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பாகவே, அதாவது ஒரு ஆறு மணியிலிருந்து ஆறரை மணி அளவில் தோன்றும் ஒரு பிறை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை அப்படின்னே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய முடி மீது அணிந்திருக்கிறார் அப்படின்னும், மூன்றாம் பிறையை பார்த்தோனாலே நமக்கு பேர் ஆனந்தம், நம்ம மனசில் ஒரு புது தெம்பு பிறக்கும், மன அமைதி கிடைக்கும், மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த மாதத்தின் முதல் நாளில் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன். அந்த அற்புதமான நாளில் நம்ம குளிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை கலந்து குளிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் ஒரு விதமான பிரகாசமான தோற்றத்தோடு நம்ம இருப்போம், முகப்பொலிவோடு இருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த முகப்பொலிவோடு அன்று மாலை செய்யக்கூடிய அந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது நம்ம கேட்பதை, நம்ம கையேந்தி கேட்பதை, நம்ம கேட்பதை அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு தரிசனம் அப்படிங்கிறது தான் இந்த சந்திர தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனத்துக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது உண்மை. அப்படி என்ன பொருளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க, காலையில் குளிக்கும் பொழுது எந்த பொருளை தண்ணீரில் கலந்து குளிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யக்கூடிய அந்த அற்புதமான நாளில் முகப்பொலிவோடு நம்ம செய்யக்கூடிய அந்த தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி முகம் பொலிவாக இருக்கணும் அப்படின்னா இது பெண்களாக இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது தினமுமே செய்யக்கூடிய ஒரு அன்றாட வழக்கமாகவே இருக்கும். மஞ்சள் தேய்த்து குளிக்கும் அந்த பெண்ணை பார்க்கும் பொழுதே ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஒரு மகாலட்சுமி கடாட்சம், ஒரு மன ஆனந்தம், ஒரு மன திருப்தி, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு பொலிவான தோற்றம் அந்த பெண்ணின் முகத்தில் தோன்றும். அந்த காலத்துலலாம் இதை எப்போவுமே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதாவது மஞ்சள் தேய்த்து முகத்துக்கு தேய்த்து குளிப்பது, அவங்க அணிந்திருக்கும் அந்த மஞ்சள் தாலி சரடில் அந்த மஞ்சளை தேய்த்து புத்தம் புதிய சரடாகவே எப்போவுமே மங்களகரமாகவே அவங்க அவங்கள வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் அவசர யுகத்தில் அந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் பல பேர் பல விதத்தில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் தினமுமே மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். பொதுவாகவே பார்த்தோன்னா முகத்தில் ஒரு விதமான தேஜஸ் இருக்கணும். இப்போ நம்ம பணம் பணம் சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகிறோமோ, இல்லை ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துக்கு போகணும், இல்லை இந்த காரியம் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு நம்ம போகும் பொழுது ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன்னு பார்த்தோன்னா நம்ம முகம்தான். அந்த முகம் அப்படிங்கிறது எப்போவுமே பொலிவாக தேஜஸாக மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு திறனில் இருந்ததுனாவே அந்த காரியம், நம்ம போகிற காரியம் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி முகத்தை பொலிவாக வச்சுக்கணும் அப்படின்னா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த மஞ்சள் தேய்த்து குளிப்பதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். முடிந்தவரை இந்த மஞ்சளை தேய்த்து முகத்துக்கு தேய்த்து குளிப்பது, தாலி சரடில் தேய்த்து குளிப்பது, இதை வந்து அன்றாட பழக்கமாகவே வச்சுக்கணும். இது குளிக்கும் தண்ணீரில் ஆண்களாக இருக்கும் பொழுது ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை குளிக்கும் தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கும் பொழுது முகம் பொலிவு பெறும் அப்படிங்கிறது உண்மை. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக முகத்திற்கு அதை தேய்த்து குளிக்கலாம். நாகரீகம் அப்படிங்கிற பெயரினால் இந்த மஞ்சள் தேய்த்து குளிப்பது, முகத்தில் மஞ்சளோடு வலம் வருவது, இதை வந்து நாகரீகம் அப்படிங்கிற பேர்னால சில பேர் ஏளனமாக பார்ப்பதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அப்படி யார் எப்படி வேணாலும் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். நம்ம முகம் பொலிவோடு இருந்ததுன்னா, மனம் அமைதியாக இருந்ததுன்னா, மனம் அழுத்தம் இல்லாமல் நம்ம இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையும் சரி நம்மளுடைய மனமும் சரி நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமான வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் நம்ம இருந்தோன்னா நமக்கான சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை நம்ம நாமளே தடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. யாரை பற்றியும் கவலைப்படாமல் இந்த மஞ்சள் தேய்த்து குளிக்கும் வழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். பெண்களாக இருந்தால் நாளை காலையில் குளிக்கும் பொழுது இந்த மஞ்சள் தேய்த்து குளிக்கலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரால் குளித்து விட்டு மாலை நேரத்தில் இந்த சந்திர தரிசனம் செய்யும் பொழுது, அந்த முகப்பொலிவோடு அந்த தரிசனம் செய்யும் பொழுது கையேந்தி கேட்கும் எதுவாக இருந்தாலும் சந்திர பகவானிடமிருந்து நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னும், மனக்குழப்பமாக நிறைய பேர் இருப்பாங்க, எப்போவுமே ஒரு குழப்பமான மனநிலையோடு இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த மனக்குழப்பம் தீரும் அப்படின்னும், கண் பார்வை தெளிவாகும், அது மட்டுமல்ல ஆயுள் கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சோன்னா சிவனோட சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கான ஒரு கூடுதல் சிறப்பு. தொடர்ந்து மூன்றாம் பிறையை நம்ம தரிசித்து வந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு திகழ்வோம் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த மாதத்தின் முதல் நாளில் வரக்கூடிய இந்த சந் தன் சந்திர தரிசனம் அப்படிங்கிறது குளிக்கும் நீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளித்து, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் முகத்தில் அந்த மஞ்சளை தேய்த்து குளித்து அந்த பொலிவோடு ஒரு தேஜஸோடு அந்த சந்திர தரிசனத்தை மாலை நேரத்தில் செய்யும் பொழுது நம்ம கையேந்தி கேட்கும் வரம் எதுவாக இருந்தாலும் நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த சந்திர தரிசனத்தை செய்யலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.